ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு வைகாசி விசாகம் திங்கட்கிழமை நாள் 9/6/2025 சேலம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற ஃபேர்லன்ஸ் ஞானதண்டாயுதபாணி கோவிலில் 108 காவடிக்கு பூஜை செஞ்சு அதை காவடி பாய் எடுத்து பக்தர்கள் ஊர்வலமாக வந்தாங்க. முருகனுடைய வேல் திருவுருவத்தோட நடந்து வந்துட்டு இருக்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இந்த கோவிலில் வெகு விமர்சையாக முருகனோட அனைத்து பண்டிகைகளும் கொண்டாடுவாங்க. இங்கே முருகர் வள்ளி தெய்வானையோட காட்சி தராரு. இந்த கோவில் ரொம்பவும் பிரசித்தி பெற்றது சேலம் மாவட்டத்தில். அப்படி இருக்கும்போது இந்த கோவிலில் இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 108 காவடிகளை வச்சு பூஜை செஞ்சு அதை பக்தர்கள் தூக்கிட்டு வந்து ஊர்வலமாக திரும்பவும் கோவிலுக்கு வர்றது தான். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய காவடிகள் தூக்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்னைக்கு வைகாசி விசாகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் அவதரித்த நாள். அதாவது சூரனை வதம் செய்வதற்காக சிவபெருமானிடம் தேவர்கள் கேட்டதாகவும், தேவர்களுக்கு வனம் இணங்க தன்னுடைய நெற்றிக்கல்லிருந்து வந்த தீப்பொறிய 6 உருவங்களாக ஆக்கி சரவண பொய்கையில் விழுந்து அதை அதிலிருந்து முருகன் வந்ததை நாள் தான் இந்த ஆறுமுகம் கொண்டாட்டமாக கொண்டாடுறாங்க. இது அந்த கோவில் ஐயர் சொல்லிட்டு இருந்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கோவிலில் இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் இருக்கும். இந்த வருடம் தொடர்ந்து பாருங்கள். அதே போல் இது போல் வீடியோக்களை நம்ம பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த பூஜை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பாருங்களேன். ஒரு காவடி வச்சு அதுக்கு பூஜை பண்ணி தேங்காய் பழம் உடைச்சி பூ இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த காவடியை தூக்கிட்டு வர்றதே இருக்குது. அப்படி ஒரு ஸ்டாச்சுவாக வச்சிருக்கிறதா இதான் அந்த முருகன் கோவில். வள்ளி தெய்வானையோட அருள்பாலிக்கிறார். இந்த கோவில் நிறைய நிறைய மக்களால் இன்னைக்கு வைகாசி விசாகம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. வாங்க பாருங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணுன்னா இந்த கோவிலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். 108 காவடிக்குமே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் சூப்பராக அது அலங்கரித்து அதுக்கப்புறம் அதுக்கு பூ தோரணம் கட்டி மயில் ரெக்கையெல்லாம் வச்சு அழகாக பண்ணி அதுக்கு மந்திர உபதேசங்கள் ஐயர் சொல்ல சொல்ல அதுக்கான பூவெல்லாம் போட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் கிளம்புனாங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கும், பாருங்கள்.
ஆகினே நமஹ. ஓம் ருச்சிராய நமஹ. ஓம் ருத்ரசம்பவாய நமஹ. ஓம் ரணப்ரியாய நமஹ. ஓம் ஓம் சர்வஸ்ய தேவசுதாய நமஹ. ஓம் சுதாய நமஹ. ஓம் பசுபதேர்தேவசுதாய நமஹ. உக்ரஸ்ய தேவசுதா. ஓம் ஓம் மக.
நாளிகேர கண்டத்வஜ கதலீ பலதாம்பூல மகானோ. எல்லாரும் அப்படியே பிரதட்சிணம் பண்ணுங்க. நின் மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்ற மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் பழிக்கு துணை அவன் மயூரமுமே உருவாய் தருவாய் உளதாய் தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். பண்ணிக்கோங்க. ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, முத்துவேல் முருகனுக்கு, வஜ்ரவேல் முருகனுக்கு, ஞானதண்டாயுதபாணிக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானதண்டாயுதபாணிக்கு, ஞான சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வஜ்ரவேல் முருகனுக்கு, முத்துவேல் முருகனுக்கு, ஞானதண்டாயுதபாணிக்கு, ஞான சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வஜ்ரவேல் முருகனுக்கு, ரத்னவேல் முருகனுக்கு, தங்கவேல்.